பல்லடத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு பணிகள் ஹெலிகாப்டர் தரை இறக்கும் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மாதப்பூர் முத்துக்குமாரசாமி மலை எதிரில் வரும் 27ஆம் தேதி பாடோட் ஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாதயாத்திரை நிறைவு விழாவும் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டமும் நடைபெறவுள்ளது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். இந்த நிலையில் பொதுக்கூட்ட மைதானத்தை மத்திய சிறப்பு பாதுகாப்பு படையினர் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம், பொதுக்கூட்ட மைதானம், பார்வையாளர்கள் பகுதி, உணவுக்கூட பகுதி, வாகனம் நிறுத்தும் பகுதி, ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் மற்றும் அருகில் உள்ள உயரமான கட்டிடங்கள் போன்றவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் அந்த பகுதியின் வரைபடம், அருகில் உள்ள ஊர்களுக்கு செல்லும் வழிகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை அவர்கள் சேகரித்தனர். மேலும் இன்று முதல் பொதுக்கூட்டம் மைதானத்திற்குள் செல்பவர்கள் அனைவரையும் தீவிர சோதனைக்குப் பிறகு அனுப்பி வைக்க வேண்டும் என மைதானம் பாதுகாப்பில் உள்ள போலீசாரிடம் அறிவுறுத்தினர். பிப்ரவரி 27ஆம் தேதி அன்று பொதுக்கூட்டத்தை வருகை தரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சூலூர் விமானப்படை தளத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு வரவுள்ள நிலையில் அதற்கான ஹெலிகாப்டர் தரையிறங்கும் ஹெலிபேட் அமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் நரேந்திர மோடி வரவுள்ள ஹெலிகாப்டர் தரை இறக்கும் சோதனை ஓட்டம் இன்று நடைபெற்றது. இந்த சோதனை ஓட்டத்தை திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா மற்றும் மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகள் பார்வையிட்டனர்.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.